Hi friends, நாம் இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னா 30 days money saving challenge video தான் பார்க்க போகிறோம். இது ஒரு சூப்பரான மணி சேவிங் சேலஞ்சு வீடியோ. அதாவது பார்த்தீங்க அப்படின்னா 30 நாளில் பார்த்தீங்கன்னா நம்ம 2000 ரூபாய் வந்து பணம் சேமித்து கண்டிப்பாக 10 கிராம் வந்துட்டு சில்வர் காயின் வந்துட்டு வாங்க போகிறோம். அதுக்கு டெய்லி வந்துட்டு நான் சொல்கிற மெத்தட் படி நீங்கள் சேமிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் பார்த்தீங்கன்னா 30 நாளில் 10 கிராம் சில்வர் வந்து வாங்க முடியும். இருக்க இருக்க தங்கத்தோட விலை தான் ஏறிட்டு போகுதுன்னு நம்ம நினைக்கிறோம். ஆனால் சில்வரோட ரேட்டு பார்த்திங்கன்னா அதை விட அதிகமாக வந்துட்டு போயிட்டுருக்கு. லாஸ்ட் வீக் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்துட்டு எனக்கு கொலுசு எடுக்கும் போது 1 கிராம் சில்வர் பார்த்திங்கன்னா 165 ரூபா. ஒரு வாரத்தில் பார்த்திங்கன்னா 180 ரூபா வரைக்கும் ஏறிடுச்சு. ஸோ சில்வர் ரேட்டு பார்த்திங்க அப்படின்னா சைலண்ட்டாக வந்து ஏறிட்டு போகுது. நம்ம தங்கம் வந்துட்டு இருக்க இருக்க ஹை லெவலில் போயிட்டுருக்கு. இப்போதைக்கு நம்மளால் மிடில் கிளாஸ் ஃபேமிலியால் தங்கம் வந்துட்டு வாங்குறது கொஞ்சம் கஷ்டம்தான். அதுக்கு ஈடாக பார்த்திங்கன்னா சில்வர் வந்து வாங்கி வைக்கலாம். சில்வரோட ரேட்டும் பார்த்திங்கன்னா எதிர்காலத்தில் பெரிய லெவலில் போகும். ஸோ நம்ம தங்கத்தை எப்படி வாங்கி வைக்கிறோமோ அதே மாதிரி சில்வரே வந்துட்டு காயினாக வாங்கி வச்சோம் அப்படின்னா நமக்கு பார்த்திங்கன்னா ரொம்பவே வந்துட்டு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதை எப்படி வந்துட்டு 30 நாளில் வந்துட்டு 2000 ரூபாய் சேமித்து 10 கிராம் சில்வர் வாங்கலாம் அப்படின்றத நான் இந்த வீடியோ ஃபுல் டீட்டெயிலாக சொல்லியிருக்கேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஒரு சேமிப்பை நம்ம எடுக்கிறோம். அந்த சேமிப்புக்கு நம்ம என்ன பண்ணணும், முதல்ல வந்து ஒரு கோலை வந்து ஃபிக்ஸ் பண்ணிக்கணும் இல்லைங்களா? கோல் இருந்தால் மட்டும்தான் அதை வந்து நம்மளால் வந்து கடைசி வரைக்கும் கடைப்பிடிக்க முடியும். ரெண்டாவது விஷயம் என்ன, டெய்லி சேவிங்ஸ். அதாவது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு சேமிங்க. 1 ரூபாய் சேர்த்தாலும் சேமிச்சுதான், 1 லட்ச ரூபாய் சேமித்தாலும் அது ஒரு சேமிப்பு தான். ஏன்னா சேமிப்பு வந்து வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப இருக்க வேண்டிய ஒரு விஷயம். தேர்டு ஒன் பார்த்தா நம்ம என்ன சேமிக்க போகிறோம், 30 நாளை சேமிக்க போகிறோம். 30 நாள் வந்து சேமித்த அமௌண்ட்டை 10 கிராம் சில்வர் காயினாக நம்ம வந்துட்டு வாங்க போகிறோம். கண்டிப்பாக நம்மளால் வாங்க முடியும். நான் பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு அடுத்த மாதம் இதே தேதியில் நான் பார்த்தீங்கன்னா ஒரு 10 கிராம் சில்வர் காயின் வாங்கி உங்களுக்காக நான் வீடியோ வந்து கண்டிப்பாக வந்துட்டு போடுவேன். என்ன மாதிரி நீங்களும் சேமித்து நீங்களும் இதே மாதிரி வாங்கி எனக்கு வந்துட்டு கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்கிறீங்க. All the best. ஏன்னா 10 20 இந்த மாதிரி நான் போட்டிருக்கேன் நீங்கள் நினைக்காதீங்க. இந்த மெத்தடு படி தான் நாம் வந்துட்டு இன்றைக்கி வந்துட்டு சேமிக்க போகிறோம். அதாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அக்டோபர் 10 இல்லைங்களா? இன்றைக்கி வந்துட்டு அக்டோபர் 10 தான் முதல் நாளாக நம்ம வந்து வச்சுக்க போகிறோம். அப்போது முதல் நாள் வந்து 10 ரூபா, ரெண்டாவது நாள் 20 ரூபா, மூணாவது நாள் 30 ரூபா, நாலாவது நாள் 40 ரூபா, அஞ்சாவது நாள் 50 ரூபா. நான் வந்து 30 டேஸை அஞ்சு அஞ்சாக பிரிச்சிருக்கேன். இப்படி பிரித்து நம்ம சேமிக்கிறப்ப நமக்கும் பார்த்தீங்கன்னா சேவிங்ஸ் வந்து பண்ணுறதுக்கும் ஈஸியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நமக்கு பிரித்து சேமிக்கிறப்ப கொஞ்சம் வந்துட்டு அமௌண்ட் நம்ம எக்ஸ்ட்ரா போடுறப்ப நமக்கு தெரிஞ்சுக்காது, நிறைய அமௌண்ட்டு போட்ட மாதிரி நமக்கு தெரிஞ்சுக்காது. அஞ்சு அஞ்சு நாளாக பிரித்து போட்டால் நமக்கு ரொம்பவே வந்துட்டு ஈஸியாக இருக்கும் இல்லைங்களா? முதல் நாள் 10 ரூபா, ரெண்டாவது நாள் 20 ரூபா, மூணாவது நாள் 30 ரூபா, நாலாவது நாள் 40 ரூபா, அஞ்சாவது நாள் 50 ரூபா. இந்த 5 டேஸ் சேவிங்ஸ் வந்து முடிஞ்சிருச்சு. ஆறாவது நாள் பார்த்தீங்கன்னா 10 ரூபா கிடையாது, 20 ரூபா. அதாவது 10 ரூபா கூட இன்னொரு 20 ரூபா போட போகிறோம். அப்போ 20 ரூபாயிலேருந்து நம்ம ஸ்டார்ட் ஆகுது. ஆறாவது நாள் 20 ரூபா, ஏழாவது நாள் 30 ரூபா, எட்டாவது நாள் 40 ரூபா, ஒம்போதாவது நாள் 50 ரூபா, பத்தாவது நாள் 60 ரூபா. பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து 10 ரூபா, அதாவது ஆறாவது நாள் 20 ரூபா. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா 11வது நாள் 30 ரூபா. இங்கே 10 ரூபா, 20 ரூபா, 30 ரூபா, சரிங்களா? இப்போ இங்கே 30 ரூபாலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. 30 ரூபா, 12வது நாள் 40 ரூபா, 13வது நாள் 50 ரூபா, 14வது நாள் 60 ரூபா, 17வது நாள் 70 ரூபா. இந்த மாதிரி நம்ம வந்துட்டு போட்டிருக்கோம். அதாவது 10 ரூபாயிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி 15வது நாள் 70 ரூபா. அடுத்தது நம்ம 40 ரூபா போட போகிறது கிடையாது, 50 ரூபாவை போட்டு 20 20 ரூபாவை எக்ஸ்ட்ரா போட போகிறோம், சரிங்களா? அப்போது எதுக்கு நான் அப்படி போகிறேன்னா, இந்த மாதிரி சேமிக்கிறப்போ நமக்கு வந்துட்டு அப்போ தான் நம்மளால் 2000 ரூபாய் வந்து சேமிக்க முடியும். இல்லை கொஞ்சம் வந்து நம்ம குறைவாக சேர்த்துப்போம். 30ஓட 20 ருபி வந்து நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வந்து எடுத்து வைக்க போகிறோம். அதாவது 16வது நாள் பார்த்திங்கன்னா 50 ரூபா போடுறோம். 17வது நாள் 50 ரூபா கூட இன்னொரு 20 ரூபா எக்ஸ்ட்ரா, அதாவது 20 ருபீஸ் அடிஷன் ஆஃப் வந்து 20 ருபீஸு. 17வது நாள் பார்த்திங்கன்னா 90 ரூபா, சாரி 18வது நாள் 90 ரூபா, 19வது நாள் பார்த்திங்கன்னா அதோடு 110 ரூபா, 20வது நாள் பார்த்திங்கன்னா 130 ரூபா, சரிங்களா? இப்போ 20 நாள் வந்துட்டு நம்மளோட சேவிங்ஸ் வந்து முடிஞ்சாச்சு. அடுத்து 21வது நாள் பார்த்தீங்கன்னா 50 ரூபா, அதுக்கப்புறம் என்ன வரும் 60 ரூபா. இதுலேயும் பார்த்தீங்கன்னா அடிஷன் ஆஃப் 20 ருபீஸ், 60 ரூபா கூட 20 ரூபா 20 ரூபா நம்ம வந்து எக்ஸ்ட்ரா எடுத்து வைக்கிறோம். 21வது நாள் 60 ரூபா, 22வது நாள் 80 ரூபா, 23வது நாள் 100 ரூபா, 29வது பார்த்தீங்கன்னா 120 ரூபா, 24வது நாள் பார்த்தீங்கன்னா 120 ரூபா, 25வது நாள் பார்த்தீங்கன்னா 140 ரூபா. இப்போ 25 நாள் வந்து க்ளோஸ் ஆகிடுச்சு. அதாவது ஃபஸ்ட்டு 10 ரூபா, அடுத்து அடிஷன் ஆஃப் வந்து 20 ருபீஸ் நம்ம போட்டோம். ஆனால் கடைசி 5 நாள் பார்த்தீங்கன்னா நம்ம 110 ரூபா 110 ரூபா வந்து சேமிக்க போகிறோம். எதுக்காக 110 ரூபா 110 ரூபா சேமிக்கிறோம் அப்படின்னா, கடைசி நாள் பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு 2000 ரூபாய் வரணும் அப்படின்னா நமக்கு அதுக்கான சேவிங்ஸை தான் போட்டால் மட்டும் தான் நம்மளால் வந்து 2000 ரூபாய் வந்து சேமிக்க முடியும். அதனால் லாஸ்ட்டு 5 டேஸ் பார்த்தீங்கன்னா 110 ரூபா 110 ரூபா வந்து போட்டிருக்கேன். எல்லாராலையுமே கண்டிப்பாக வந்துட்டு சேமிக்க முடியும். இருக்க இருக்க கோல்டு ரேட்டு தான் அதிகமாகுதுன்னு பார்த்தா சில்வர் பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து எகிரி போயிட்டே இருக்குது. நம்ம எப்படியாவது பார்த்தீங்கன்னா தங்கத்தை வந்துட்டு வாங்கி வைக்கணும்னு நினைக்கிறோமோ அதே மாதிரி சில்வரையும் வந்து தாராளமாக வாங்கி வைங்க. அதுக்குமே பிரைட் ஃப்யூச்சர் இருக்குது. நம்ம எவ்வளோ சேவிங்ஸ் பண்ணுறோமோ அந்த அளவுக்கு நமக்கு பார்த்திங்கன்னா வந்துட்டு ஃப்யூச்சர் வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். 5 டேஸ் வந்து சேவிங்ஸ் எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 150 ரூபா இருக்கும். 10 டேஸோட சேவிங்ஸ் பார்த்திங்கன்னா 200 ரூபா. 15 டேஸோட சேவிங்ஸ் வந்து 250. 20 டேஸ் பார்த்திங்கன்னா 450. 25 டேஸ் பார்த்தீங்கன்னா 500. 30 டேஸ் பார்த்தீங்கன்னா 540. அதாவது அஞ்சு அஞ்சு நாளாக பிரித்து பிரித்து சேமித்த அமௌண்ட் இது. ஸோ டோட்டலாக நமக்கு எவ்வளோ இருக்கும் அப்படின்னா 2090 ரூபா வந்துட்டு இருக்கும். ஸோ 30 டேஸ் நம்ம எவ்வளோ சேர்த்துருப்போம் அப்படின்னா 2090 ரூபா. இன்றைக்கி அக்டோபர் 10 இல்லையா? இன்றைக்கி ஒரு கிராம் சில்வர் ரேட் எவ்வளோன்னா 180 ரூபா ஆச்சு. அப்போ 10 கிராம் எவ்வளோ ஆச்சு? 1800 ரூபா. மேக்கிங் சார்ஜஸ் ப்ளஸ் GST போட்டோம் அப்படின்னா 2050 ரூபாய் ஆகுது. ஸோ கண்டிப்பாக பார்த்தீங்க அப்படின்னா நம்மளால் 30 நாளில் 10 கிராம் சில்வர் வந்து வாங்கி வைக்க முடியும். இருக்க இருக்க பார்த்தீங்கன்னா வெள்ளி ரேட் வந்து அதிகமாக இருக்குது. ஸோ பெண்கள் பார்த்தீங்க அப்படின்னா தங்கத்தில் நீங்கள் எப்படி முதலீடு செஞ்சீங்களோ அதே மாதிரி வெள்ளிலே செய்யுங்க. பெண்கள் வந்து சிந்திச்சு செயல்படுங்க. எந்த அளவுக்கு நீங்கள் தங்கத்தில் வந்து முதலீடு பண்ண நம்ம நினைக்கிறோமோ அதே மாதிரி சில்வர்லேயே வந்து முதலீடு பண்ணுங்கள். அப்போ இருந்த சில்வர் ரேட்டு வேறு, இப்போ இருக்க சில்வர் ரேட்டு வேறு. தங்கத்துக்கு ஈடாக வந்துட்டு சில்வரும் வந்துட்டு இப்போ வந்துட்டுருக்கு. ஸோ நம்ம இப்போவே வந்து சுதாரித்து வாங்கி வச்சோம் அப்படின்னா பின்னாடி வந்துட்டு நமக்கு சில்வரை வந்து நம்ம விற்றுக்கலாம். விற்கிறப்போ நீங்கள் வந்துட்டு சில்வரை எப்படி வாங்குறீங்க அப்படின்னா பொருளாக வாங்காதீங்க, காயினாவோ இல்லை பாராவோ வந்துட்டு வாங்கி வைங்க. அப்போ தான் நமக்கு வந்து மேக்கிங் சார்ஜஸ் வந்து கம்மியாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நம்ம விற்கிறப்போ நமக்கு வந்துட்டு அதிக லாபம் கிடைக்கும். நீங்கள் பாட்டுக்கு வந்துட்டு கொலுசு செயின் அந்த மாதிரி வாங்காதீங்க. ஒன்று காயினாக வாங்குங்க, இல்லை சில்வர் பாராக வந்துட்டு வாங்குங்க. பியூர் சில்வரான்னு பார்த்து வாங்க. பியூர் சில்வருக்கு வந்து 999 வந்துட்டு போட்டிருக்கோம். அதுதான் வந்து பியூர் சில்வர். நீங்கள் பாட்டுக்கு வந்துட்டு கலப்படமான வெள்ளி வாங்கி வச்சிங்க அப்படின்னா நாளைக்கு நமக்கு வந்துட்டு அது விற்கிறப்போ யூஸ்ஃபுல்லாகவே இருக்காது. ஸோ முடிஞ்சளவுக்கு காயின் இல்லைன்னா பாராக வாங்கி வச்சிங்க அப்படின்னா நல்லாவே வந்துட்டு ஒரு பிரைட் ஃப்யூச்சர் இருக்குது. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி அவங்களுக்கும் சேமிப்பு பழக்கத்தை சொல்லிக் கொடுங்க. நிறையா ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணால் பார்த்துருக்கீங்க, தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். முடிஞ்சால் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணுங்கள். எல்லாருமே வந்துட்டு சேவிங்ஸ் பண்ணுங்கள். இப்போ இருக்க பார்த்தீங்கன்னா சில்வர் ரேட்டு தான் அதிகமாக போயிட்டுருக்கு. முடிஞ்சளவுக்கு சில்வர் வந்து வாங்கி வைங்க. நானும் கண்டிப்பாக இனிமேல் சில்வரில் தான் வந்துட்டு முதலீடு பண்ணலான் இருக்கேன். ஸோ யாரெல்லாம் பண்ண போகிறீங்க அப்படின்றத மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.